வணக்கம் மக்களே, welcome to Tamil factory and welcome to the world of Norse mythology. Asgard அரியணை ஏறிய பிறகு அன்று இரவு ஓடினுக்கு ஒரு பயங்கரமான கனவு வந்தது. நிழல் தோற்றத்துல அவர் கண்ட விஷயங்களுக்கான அர்த்தம் அவருக்கு கொஞ்சம் கூட புலப்படல. ஆனா ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் எதிர்காலத்துல நடக்க போறதா அவருடைய ஆழ் மனது சொல்லுச்சு. விஷயம் என்னன்னா, அந்த கனவு அன்னையோட நின்னு போகல. தினம் தினம் ஓடின அந்த கனவு துரத்திக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் odin தன் மனசுக்குள்ள யோசிக்கிறாரு, இந்த கனவுகளுக்கான அர்த்தம் தான் என்ன? அது கூற வரும் பொருள் என்ன? ஆமா, இதுக்கு பதில் கூற அவரால மட்டும்தான் முடியும். ஆனா அதுக்கான விலை என்ன ஆனாலும் சரி, உண்மையை நான் அறிய வேண்டும். இப்போதே செல்கிறேன் அப்படின்னு நினைச்ச odin அங்க இருந்து கிளம்பி அந்த மர்ம நபரை பார்க்க போறாரு. யார் இந்த மர்ம நபர்? முதன்மை கடவுளான ஓடினுக்கே புரியாத விஷயங்களை அவர் எப்படி புரிய வைப்பாரு? அந்த மர்மமான கனவுகளுக்கான அர்த்தம் என்ன? காத்திருங்கள், பார்த்திருங்கள். இது மாயாஜாலங்களும் மர்மங்களும் நிறைந்த Norse புராணம் பாகம் இரண்டு. எப்போ போல இந்த வீடியோ ரிலாக்ஸ்டா உட்காந்து முழுசா பாருங்க. இது Tamil Factory மிஸ்டீரியஸ் மித்தாலஜிஸ் உங்கள் வழியில். தன் கனவுகளுக்கான அர்த்தத்தை தெரிஞ்சுக்க odin ஒரு இடத்துக்கு தனியா கிளம்பி போறாரு. அந்த இடம் giants வாழக்கூடிய jotunheim உக்கும் இந்த உலகத்தை இணைக்கக்கூடிய yggdrasil மரத்துக்கும் இடையில இருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போன odin ஒரு இடத்துல yggdrasil மரக்கிளைகளையும் கொடிகளையும் விலக்கி பார்க்க அங்க ஒரு பிரம்மாண்டமான தலை. அந்த தலையை yggdrasil மரக்கிளைகளும் கொடிகளும் இறுக்கமா பிடிச்சிருந்துச்சு. கொம்புகள் பொருந்தியிருந்த அந்த தலை தன் கண்களை மூடி இருந்துச்சு. கண்களை திறந்து ஓடின பார்க்காமலேயே அந்த உருவம் பேச ஆரம்பிச்சுது. நீ வருவாய் என்று அறிவேன் odin, நீ ஒரு துரோகி. எத்தனை ஆண்டுகள் எத்தனை ஆண்டுகள் தெரியுமா? நீ மறந்திருப்பாய். ஆனால் எனக்கு நினைவிருக்கிறது. உடலற்ற உயிராய் உயிர் முழுக்க தலையாய் எத்தனை ஆண்டுகள் இந்த மரத்தின் சக்தியை உறிஞ்சி உயிரை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று உனக்கு தெரியுமா? அனைத்திற்கும் காரணம் நீ.
என்று அந்த தலை கூற, அடுத்த கணம் odin தன் கண்களை மூட அவரின் நினைவலைகள் பல நூற்றாண்டுகள் பின்னோக்கி பயணித்தது. அது சரியா asgard கடவுள்களும் வெனிர் கடவுள்களும் தனித்தனியா ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டம். asgard கடவுள்கள் ஏசிர் கடவுள்கள்னும் வெனஹைம்ல இருந்த கடவுள்கள் வேனிர் கடவுள்கள்னும் அழைக்கப்பட்டாங்க. என்னதான் இவங்க கடவுள்களா இருந்தாலும் ஆரம்பத்துல இருந்தே இந்த இரண்டு குழுவினருக்கும் இடையே உறவு ஒரு ஒற்றுமையான உறவாயில்லை. ஒரு நெருப்பு பொறி ஏற்படுவதற்கு முன் நிலவும் புகை மாதிரி தான் இவங்களுக்கிடையே சூழல் இருந்துச்சு. அந்த நெருப்பை பற்ற வைக்கக்கூடிய ஒரு சம்பவமும் நடக்கதான் செஞ்சுது. ஒரு நாள் என்ன நடக்குதுன்னா, குல்வேகி அப்படின்னு அழைக்கப்படுற வெனஹைம சேர்ந்த வெனிர் மந்திரவாதி ஆஸ்கார்டுக்குள்ள நுழைஞ்சு asgard கடவுள்களுக்கிடையே மாயை மற்றும் தங்கத்தின் மேலான ஆசையையும் பரப்புறாரு. இவருடைய மந்திர சக்தியால ஏசிர் கடவுள்கள் மதி மயங்கி போறாங்க. இதற்கெல்லாம் காரணமான குல்வைக asgard வாசிகள் மூன்று முறை கொலை செய்ய முயற்சி பண்றாங்க. எப்படியோ அதிலிருந்து தப்பிச்ச அந்த மந்திரவாதி மீண்டும் வெனஹைம்கே போயிடுறாரு. அங்க போன அந்த மந்திரவாதி சும்மா இல்ல, வெனிர் கடவுள்கள் கிட்ட asgard வாசிகள் என்ன கொல்ல முயற்சி பண்ணாங்கன்னு கொளுத்தி போடுறாரு. அந்த கணம் முதல் ஆஸ்கார்டியன்ஸ்க்கும் வெனஹைம் கடவுள்களுக்கும் இடையே பெரும் போர் உண்டாகுது. odin தலைமையில இந்த போர் பல நூற்றாண்டுகளா தொடர்ந்து நடக்குது. ஆனா வெற்றி இதுல யாருக்குமே கிடைக்கல. ஒரு கட்டத்துக்கு மேல சோர்ந்து போன இரு தரப்பினரும் இதுக்கு மேல போர் வேணாம்னு ஒரு அமைதி ஒப்பந்தத்துக்கு வராங்க. அந்த ஒப்பந்தம் படி இந்த இரு கடவுள்களுக்கும் இடையே அமைதி எப்போதும் இருக்கிறதுக்காக ஆஸ்கார்ட்ல இருந்து இரு கடவுள்கள் வெனஹைமுக்கும், வெனஹைம்ல இருந்து மூன்று கடவுள்கள் ஆஸ்கார்டுக்கும் போறாங்க. ஆஸ்கார்டுக்கு வந்த கடவுள்கள் நிஜோட், ஃப்ரேயா மற்றும் ஃப்ரே. இதே இந்த பக்கம் asgard சார்பா வெனஹைம்குள்ள போன கடவுள்கள் ஹோனிர் மற்றும் மிமிர். இதுல மிமிர் தான் முக்கியமான கடவுள். பிரபஞ்சத்தின் மொத்த அறிவு திறனும் மிமிர் கிட்ட இருந்துச்சு. ஆனா ஹோனிர் உருவத்திலையும் சக்தியிலையும் பெரிதாகவும் பலம் வாய்ந்தவராகவும் இருந்தாரு. அதனால வெனிர் மக்கள் ஹோனிர் கிட்ட தான் எல்லா அறிவுரைகளையும் கேட்டாங்க. அப்படி அவங்க கேட்கும் தருணத்துல எல்லாம் ஹோனிர் மிமிர் கிட்ட போய் கேட்டுக்கோங்கன்னு சொல்லிடுவாரு. இதனால வெனிர்வாசிகளுக்கு ஆஸ்கார்டியன்ஸ் மேல கடும் கோபம் வந்துச்சு. எதுவும் தெரியாத கடவுள்களை நமக்கு கொடுத்து நம்ம நேரத்தை வீணடிக்கிறாங்கன்னு நினைச்ச அவங்க பழி வாங்குறதுக்காக மிமிருடைய தலையை வெட்டி ஓடினுக்கு அனுப்பி வைக்கிறாங்க.
மிமிருடைய தலையை பார்த்த மறுகணம் ஓடினுக்கு பெரும் கோபம் வருது. இருந்தும் நூற்றாண்டுகளா தொடரும் போரை மீண்டும் துவங்குறதுக்கு ஓடினுக்கு விருப்பம் இல்லை. இந்த விஷயத்த asgard வாசிகளுக்கு சொல்லாம அப்படியே மூடி மறைக்கிறாரு. jotunheimக்கு பக்கத்துல யாருக்கும் தெரியாத ஒரு ரகசிய இடத்துல yggdrasil மரத்தோட மிமிர் தலையை இணைச்சு வச்சு தன் சக்திகளை பயன்படுத்தி மிமிருடைய தலைக்கு உயிர் கொடுக்கிறாரு odin. அப்போல இருந்து மிமிருடைய தலையில பெருகும் அறிவு எல்லாம் நீரா மாறி தலையிலிருந்து கசிந்து வெளியேறி அங்க ஒரு பெரும் கிணறே உண்டாகிடுச்சு. இது எல்லாம் தான் கண்மூடிய ஓடினுடைய நினைவலைகள்ல நடந்து முடிந்த காட்சிகள். இப்போ மீண்டும் odin கண் திறக்க நிகழ்காலம் வெளிச்சம் பெற்றது. odin பேசத் தொடங்கினாரு. மிமிர், உன் வலியை நான் அறிவேன். மீண்டும் ஒரு போரை இந்த பிரபஞ்சம் தாங்காது. அதை தடுக்கவே உன்னை நான் மறைத்தேன். நான் படைத்த இந்த உலகில் அறிவின் ஒரே கடவுள் நீ. உன் ஆற்றல் கொண்டுதான் இவ்வுலகம் நகர்கிறது. என்னை மன்னித்துவிடு. நான் படைத்த உலகை காக்க எனக்கு வேறு வழி தெரியவில்லை. அடுத்த கணம் மிமிர் கண்களை திறக்கிறாரு. அவருடைய கண்கள் கோபத்தால சிவந்து போயிருந்துச்சு. நீ ஆயிரம் காரணம் கூறினாலும் என் மனம் இறங்காது. உன் உலகிற்காக நான் என்னையே தியாகம் செய்தேன். இப்போது என் உதவிக்காக நீ எதை தியாகம் செய்ய போகிறாய் அப்படின்னு மிமிர் கேட்க, அடுத்த கணம் தன் ஒரு விரலை கண்ணுக்குள்ள விட்டு ஒரு சுழட்டு சுழட்டி ரத்தம் பீறிட்டு வெளியே வர ஒரு கண்ணை பிடுங்கி மிமிர் முன்னாடி எடுத்து வைக்கிறாரு odin. மறுகணம் இன்னொரு விரலை மறுகண் பக்கம் எடுத்துட்டு போக, நிறுத்துவாய் odin, உன் தியாகத்தில் நான் திருப்தி அடைந்தேன். உன் அனைத்து கேள்விகளுக்குமான பதில் என் அறிவு நீரில் உள்ளது. இதோ இங்கிருக்கும் கொம்பாலான கோப்பையை எடுத்துக்கொள். கோப்பை முழுக்க நீரை நிரப்பு. முழுவதையும் நீ அருந்தியாக வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு அனைத்து உண்மைகளும் புலப்படும். கவனம், அறிவு என்பது அமிர்தமாகும். அதை அடையும் பாதை மிகவும் கசப்பானது அப்படின்னு மிமிர் சொல்ல, அடுத்த கணம் odin அந்த கொம்பை எடுத்துட்டு போய் அந்த கிணற்று நீரை முழுசா அதுல நிரப்புறாரு. அந்த நீர் நிறைந்த கொம்பை தன் வாயருகே கொண்டு வந்து அப்படியே சாய்க்கிறாரு. வாய்க்குள்ள போன நீர் தொண்டை குழிய தாண்டுவதற்கு முன்னாடியே அதோடைய கசப்பு தன்மை ஓடினுடைய வாய்க்குள்ள பெரும் வெடிப்பையே ஏற்படுத்துச்சு. அடுத்த கணம் அந்த நீரை குடிக்க முடியாம odin கொம்பை கீழே போட கீழே விழுந்த கொம்பு சட்டுன்னு மறைஞ்சு போகுது.
வாய்க்குள்ள இருந்த நீர் அனைத்தும் கீழே சிந்தி போகுது. odin திரும்பி பார்க்க ymir சொல்றாரு, அதும்லா மாட்டின் உடைந்த கொம்பு மீண்டும் கிடைக்காது. இந்த தருணம் odin வாய்க்குள்ள ஒரே ஒரு சொட்டு நீர் மெதுவா வழுக்கி தொண்டையை தாண்டி உள்ள போச்சு. அடுத்த கணம் odin நிமிர்ந்து பார்க்க அவருடைய ஒற்றை கண் மஞ்சள் நிறத்துல ஜொலிக்கத் தொடங்கியது. அவர் கனவில் கண்ட கடைசி உருவம் நிழல்ல இருந்து நிஜமாச்சு. அந்த உருவத்தின் உண்மை உருவம் அவர் மனத்திரையில் தெரிய ஆரம்பிச்சது. அந்த தருணம் odin உதடு உதிர்த்த ஒரே வார்த்தை, loki. இந்த தருணம் பல பேருக்கு யார் இந்த லோக்கின்னு கேள்வி வரலாம். odin ஏன் அந்த பெயரை உச்சரிச்சாரு? அதற்கான காரணத்தை தெரிஞ்சுக்க நாம மீண்டும் காலத்தை பின்னோக்கி ஓட்டி போருக்கு பின் நடந்த சம்பவங்களை அலசி பார்க்கணும். கடவுள்களுக்கிடையேயான போர் முடிந்த பிறகு ஓடினுக்கு நான்கு பெண்களோட திருமணம் நடக்குது. அந்த பெண்கள்ல முதலானவங்க ஜார். இவங்க பூமியை காக்கும் உன்னத தெய்வமா இருந்தாங்க. அடுத்து இரண்டாவது மனைவி ஃப்ரிக். இவங்க அன்பின் தெய்வமாவும் தாய்மையின் தெய்வமாவும் இருந்தாங்க. இன்னும் முக்கியமா இவங்களுக்கு எதிர்காலத்தை கணிக்கும் அபார சக்தியும் இருந்துச்சு. அடுத்த ரெண்டு பெண்கள் ராட்சதர்களின் வம்சத்தை சேர்ந்தவங்க. அவங்களுடைய பெயர் கிரியோர் மற்றும் ரிண்டர். இப்படி நான்கு பெண்களை odin திருமணம் செஞ்ச பிறகு அந்த திருமண வாழ்வின் பலனா இவருக்கு மொத்தம் ஆறு குழந்தைகள் பிறக்கிறாங்க. முதல்ல பிறந்தவர் தான் thor. இவருக்கு அறிமுகமே தேவை கிடையாது. இடிக்கு அரசனான thor பிறக்கும் போதே இடி மின்னலின் இசை தாண்டவத்துல தான் பிறக்கிறாரு. இவர் தான் அடுத்த ஆஸ்கார்டுடைய அரசராகவும் தகுதி பெற்றவர். இவருக்கு அடுத்து பிறக்கிறவர் பால்டர். பால்டர் ரொம்பவே அழகானவர். அவரை சுற்றி எப்பவுமே ஒளி நிறைஞ்சிருக்கும். ரொம்பவே சாமிங்கா இருக்கிற Norse கடவுள். இவருக்கு அடுத்ததா பிறக்கிறவர் ஹார்டர். இவர் பிறக்கும் போதே கண் பார்வை இல்லாத ஒரு குழந்தையாதான் பிறக்கிறாரு. இவரை தொடர்ந்து odin திருமணம் செய்த மற்ற இரண்டு ராட்சத பெண்களுக்கும் மூன்று குழந்தைகள் பிறக்கிறாங்க. அவங்க தான் விடார், வலி மற்றும் ஹெர்மோட். நீங்க நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த ஆறு பேர்ல loki அப்படிங்கிற பெயரே வந்திருக்காது. பிரச்சனை என்னன்னா, நாம படங்கள்ல பார்த்த மாதிரி loki ஓடினுடைய மகன் கிடையாது. இந்த விஷயத்த படத்துல கடைசியில சொல்லியிருந்தாலும் உண்மைய சொல்ல போனா புராணத்துல loki எனும் கதாபாத்திரம் ஓடினுக்கு இணையான வயதை கொண்டவர். மேலும் இந்த loki Asgard வம்சத்தை சேர்ந்தவர் கிடையாது. இவர் jotunheimல இருந்த ஃபார்பௌட்டி மற்றும் லாஃபே அப்படிங்கிற இரண்டு ஜெயின்ஸ்க்கும் மகனா பிறந்தவர். அப்படிப்பட்ட ராட்சத வம்சத்துல பிறந்த இந்த லோக்கியும் ஓடினும் எப்படி சந்திச்சு சகோதரர்கள் ஆனாங்க அப்படிங்கிறதுக்கு தெளிவான விளக்கம் புராணத்திலேயே இல்லை. இந்த விஷயம் புராணத்திலேயே ஒரு மர்மமான விடயமா தான் இருக்கு. இவங்க எப்படியோ சந்திச்சுக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, லோக்கியும் ஓடினும் பிளட் பிரதர் ப்ராமிஸ செஞ்சுக்கிறாங்க. அதாவது ஒரே அன்னைக்கு பிறக்காட்டியும் நீயும் நானும் எப்போதும் அண்ணன் தம்பிகள், அதற்கு சாட்சியாக இதோ என் ரத்தம் அப்படின்னு சொல்லி இருவரும் தங்கள் கையை அறுத்துக்கிட்டு வெளியேறும் ரத்தத்தை ஒன்னா கலந்து இரத்த பந்தம் இல்லாத உறவை இரத்த பந்த உறவா மாத்தி சகோதரர்கள் ஆகுறாங்க. ஆனா இந்த இடத்துல தான் உண்மையான பிரச்சனையே துளிர் விடுது. என்னன்னா, அடிப்படையில loki நல்லவராக இருந்தாலும் அவர் ஒரு மிகப்பெரிய குறும்புக்கார குணம் படைத்தவர். உண்மையை சொல்ல போனா Norse புராணத்துடைய குறும்புக்கார கடவுளே loki தான். சில சமயத்திலெல்லாம் இவருடைய குறும்புத்தனம் எல்லைய மீறி போகும். ஓடினும் அவர் செய்த சகோதர சத்தியத்துக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு வந்தாரு. என்னதான் குறும்புக்காரத்தனம் இருந்தாலும் loki தாருடைய மனைவி மேலேயே கை வச்சிருக்க கூடாது. இதனால ஓடினுக்கும் தாருக்கும் பெரும் கோபம் உண்டாச்சு. thor லோக்கிய கொல்லவே போயிட்டாரு. loki அப்படி என்னதான் பண்ணாரு? அடுத்த பாகம் விளக்கும் குறும்புக்கார கடவுள் லோக்கியின் சிலுமிஷங்களை. ஒரு சின்ன நோட், அடுத்த பாகமும் கடந்த காலத்தின் கதையாதான் இருக்கும். அறிவின் நீரை குடிச்ச பிறகு odin லோக்கிய போய் இன்னும் சந்திக்கல. odin எப்போ மிமிர்கிட்ட விடை பெற்று மீண்டும் கிளம்புறாரோ அப்போதான் நிகழ்கால கதை தொடங்கும். காத்திருங்கள் சுவாரஸ்யமான பாகம் மூன்றிற்காக. ஹோப் இந்த Norse புராண தொடர்கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். இதே மாதிரி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுவது Tamil factory. நன்றி.